வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஊருக்குள் யானைகள் வருவதை தடுக்க அம்பலமூலாவில் வனத்துறை பொதுமக்கள் கலந்தாய்வு கூட்டம் தீர்வுக்கான தீவிர முயற்சி. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பந்தலூர் ஒட்டிய பகுதிகளில் வனத்திலிருந்து யானைகள் அடிக்கடி ஊர்களுக்குள் புகுந்து பயங்கரமான பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகின்றன. இதனால் மக்களின் உயிர் பாதுகாப்பும் சொத்து சேதமும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் யானைகள் ஊருக்குள் நுழைவதை தடுக்கும் வகையில் வனத்துறை மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து செயல்படுவது அவசியமாகிவிட்டது. ஸ்ரீமதுரை ஊராட்சிக்கு உட்பட்ட அம்பலமூலா பகுதியில் காலை 9 மணிக்கு சர்ச் சென்று விட்டு வந்த 5 பெண்களை யானைகள் துரத்தியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் வனத்துறையை கண்டித்து அப்பகுதியில் உண்ணாவிரதம் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது மாவட்ட வன அலுவலர் மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், யானைகள் ஊருக்குள் வருவதை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று வனத்துறை ஏற்பாடு செய்த கலந்தாய்வு கூட்டம் அம்பலமூலா சர்ச்சில் நடைபெற்றது. கிராம மக்கள், சமூக தொண்டர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் மாவட்ட வன அலுவலர், கார்குடி வனச்சரகர், கூடலூர் வனச்சரகர், வனத்துறை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு முக்கியமான பரிந்துரைகள், யோசனைகள் குறித்து விவாதித்தனர். இந்த கலந்தாய்வில் முக்கிய அம்சங்களாவன யானைகளின் அட்டவணை நிலை மற்றும் அவை ஊருக்குள் எப்போது அதிகமாக நுழைகின்றன என்ற தகவல்களை அடிப்படையாக வைத்து தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்க தீர்மானம், மின்சார வேலி, கனவு ஒலி எழுப்பும் கருவிகள் ஆகியவை பயன்படுத்தும் திட்டங்கள் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும், யானைகளின் வருகை நேரங்களில் கிராம நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது குறித்து வலியுறுத்தப்பட்டது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக வனத்துறை எடுத்துக்கொள்கின்ற நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கது. ஆனால் தொடர்ந்து கண்காணிப்பும் ஒழுங்குமுறையான செயல்பாடும் வேண்டும் என்று பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் மக்கள் மற்றும் வனத்துறை இடையே நேரடி உரையாடல் வாய்ப்பு கிடைத்ததால் பல பயனுள்ள தீர்வுகள் முன்னெடுக்க முடிந்தது. நிகழ்காலத்தில் இருந்து நீடித்த தீர்வுகள் நோக்கி நகரும் முயற்சியாக இந்த கலந்தாய்வு பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இத்தகைய கூட்டங்கள் நடைபெறும் என்றும் மக்களின் பங்களிப்புடன் வனவிலங்குகளும் மனித சமூகமும் பாதுகாப்பாக இருக்க வழிகள் உருவாக்கப்படும் என்று வனத்துறை உறுதியளித்துள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ஸ்ரீமதுரைக்கு வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி சோலார் ஃபென்சிங் வேணும்னு சொல்லி சொன்னீங்களே, அதில் எப்படி நான் வந்து என்னுடைய ஆட்களையும் சேர்த்துக்குங்க, நம்மளும் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி ஆனைமலைக்கு வந்து நம்ம டீம் போகும்போது உங்களில் வந்து ஒரு 4-5 பேர் வாங்க, அங்கே போய் பார்ப்போம். தயவு செஞ்சு நம்ம வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் இருந்தால் தான், ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனை நேரில் போய் பாருங்க, பார்த்து அது தீர்வாக இருந்ததுன்னு எல்லாருமே ஃபீல் பண்ணோம் அப்படின்னா அதை நம்ம இங்கே பண்ணலாம். இது வந்து என்னுடைய தப்பு உங்களுடைய தப்புன்னு சொல்லி நம்ம பேச வேண்டாம். அந்த கமிட்டி நீங்களும் வந்து 4-5 பேர்த்த வந்து இந்த 3-4 மாசம் இதுக்கு முன்னாடி பேசின எல்லா பேச்சாளர்களும் பேசின மாதிரி இந்த 3-4 மாசம் முதுமலையிலிருந்து யானைகள் இங்க வந்துட்டு போகும். ஆனா கூடலூர்ல இந்த ஏரியான்னு நான் சொல்லல, ஸ்ரீமதுரை ஏரியா பத்தி நான் சொல்ல, பிதர்காடு சைடும் பந்தலூர் சைடும் நாடுகனி சைடும் தேவாலா சைடும் இங்க எல்லாம் யானைகள் இருக்கு. நான் ஏன் வந்து ஃபென்சிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா, ட்ரென்ச் வேணும், ஃபென்சிங் ஏன் வேணாம்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா, ஒரு மனித ஜூ மாதிரி ஆயிடக்கூடாது. நம்மளும் உள்ள வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற யானைகளும் உள்ள வச்சுக்கிட்டு, ஏன்னா இப்போ ஸ்ரீமதுரையா இருக்கட்டும், இல்ல இந்த பக்கம் குனில் வயலா இருக்கட்டும், இல்ல மண்வயலா இருக்கட்டும், இந்த ஏரியாஸ்ல எல்லாம் நிறைய இடத்துல பாடந்துறை ஏரியாவா இருக்கட்டும், அஞ்சுக்குன்னுவா இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து யானைகள் வந்ததே கிடையாது. ஆனா இப்போ வருது. ஏன் வருது? ஏன் அந்த இப்போ எங்கேயுமே வராத யானைகள், இதுக்கு முன்னாடி வந்த பல வருடங்களா வந்து வராத யானைகள் இன்னைக்கு ஏன் இங்க வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய இடத்துல பெரிய பெரிய எஸ்டேட்ஸ் வந்து இப்போ 2 கிலோமீட்டர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் வச்சிருக்கிற சிறு குறு விவசாயிகள் ஃபென்சிங் பண்றதை பத்தி நான் பேசவே இல்லை. பெரிய பெரிய எஸ்டேட்ஸ் அவங்களுடைய இதுக்காக பெரிய லெவல்ல வந்து ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு 2 ஏக்கர்ல வந்து ஒரு சின்ன விவசாயி வந்து ஃபென்சிங் பண்றாரு அப்படின்னா, ஒரு யானை வருது அப்படின்னா அந்த ஃபென்சிங் வந்து 2 கிலோமீட்டருக்கு 2 ஏக்கருக்கு இருக்கு அப்படின்னா அது வந்து டிவியேட் ஆகி போறதுக்கு வந்து 100% வாய்ப்புகள் இருக்கு.
தீர்வு இல்லை. இதுதான் எங்களுடைய இது. உங்களை நாங்கள் ஒரு அளவுக்கு மீறி குறை சொல்வது இல்லை, ஆனா எங்களுக்கு தீர்வு இல்லை. இப்போ எங்களுடைய ஸ்ரீமதுரை பிரச்சனை என்பது 3 யானைகள், அதாவது மாக்கமூல பகுதியில் இருந்த அந்த 3 யானைகள் இந்த பகுதிக்கு, அதாவது நம்முடைய முதுமலை புலிகள் காப்பகத்து வந்து மக்கள் குடியிருப்பு பகுதியில் சாப்பிட்டு நல்லா பழகிருச்சு. அந்த யானை தான் இப்ப வந்து தொடர்ந்து இந்த பகுதிக்கு வந்துட்டு இருக்குது. அந்த யானையை பல முறை நான் வந்து நம்மளுடைய டிஎஃப்ஓ சார் கிட்டே ரேஞ்சர் ஆபீஸ்ல சொல்லியிருந்தேன், இந்த யானையை வந்து நீங்க சிங்கோன பகுதிக்கு ஓட்டலைன்னா கண்டிப்பா இந்த பகுதிக்கு இந்த யானை ஆட்டினா குடியிருப்பு பகுதியிலிருந்து போகாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இது அன்னைக்கு நான் ஒரு அளவுக்கு தான் என்னாலையும் சொல்ல முடியும். ஆனா நீங்களும் நிறைய ட்ரை பண்ணிருக்கீங்க. ஆனா அந்த யானையை அந்த சிங்கோன பகுதிக்கு போயிருந்தா அது மசினகுடி பகுதிக்கோ வேற ஏதோ பகுதிக்கு டைவர்ட் ஆகி போயிருக்கு, இந்த பகுதிக்கு வந்திருக்கா. இந்த யானை.